சுற்றி இருக்கக்கூடிய விழுப்புரத்துல மரக்கானல வெள்ளி வளங்கல கடலூர்ல திருவண்ணாமலையில நாகப்பட்டினத்துல எல்லா இடத்துலையும் கூட மழை வெள்ளத்தால் மக்கள் பெரிய பாதிப்புகள் சென்னையில நூத்தி இருபது மில்லி மீட்டர் மழை பெய்ஞ்சிருக்குன்னா விழுப்புரம் கிட்டத்தட்ட நானூறு மில்லி மீட்டர் தாண்டி பெஞ்சிருக்கும் வரலாறு காணாத மலை புதுச்சேரியில இருபது ஆண்டுகளாக இல்லாத ஒரு மறுபடியும் பெஞ்சிருக்கு பெரிய அளவில் மக்கள் எல்லாரும் அனைத்து எங்கேயும் கூட வரவேற்பு வேண்டாம் அந்த தொண்டர்கள் நான் பாத்துக்கலாம் தொடர்ச்சியாக இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய அமைப்பு நிகழ்ச்சிகள் இருக்கு அகில இந்திய தலைவர்கள்லாம் வந்துட்டாங்க வந்துட்டாங்க இதுக்கிடத்துல ஒரு மாதத்துக்கு முன்பே முடிவு செய்யப்பட்ட நிகழ்வு அதுவும் ஒரு பக்கம் இருக்கு நாளையிலிருந்து நானும் காலத்துக்கு வரணுங்கன்னா விழுப்புரம் வரக்கான பகுதிக்கு நாம நம்முடைய மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள்லாம் நம்ம கொடுக்கணும் காலையிலிருந்து விழுப்புரம் மரக்கானம் திண்டிவனம் இந்த பகுதியெல்லாம் நானும் நம்முடைய தலைவர்களோடு கீழே இருக்க போறேன் இன்னைக்கு நம்முடைய ஒரு குரு இருந்து ஒரு நம்முடைய மூத்த தலைவர் எல்லாம் டெல்டா போறாங்க உடனே என்ன பிரச்சனை என்பதை பார்த்து மத்திய அரசுக்கு நாம் தெரிவிக்க வேண்டும் மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு நாம் தெரிவிக்க வேண்டும் இருக்கும் ஆனா பாதிக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பா நம்ம எல்லோருக்குமே தொண்டர்களுக்கு எல்லா நேரமும் தொடர்ந்து உழைக்க வேண்டும் அதனாலதான் நான் கருணாகராஜன் என்று சொன்னேன் இது வேண்டாம் பட் நம்முடைய கமலாலயத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் நம்ம சந்திச்சு அவர்கள் எல்லோரையும் கூட இன்பத்தோடு வர்றாங்க அவர்கள் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வர்றாங்க ஒரு உத்வேகத்தோடு வர்றாங்க அதனால் வர்றவங்க நம்ம கடந்து கேட்டால் எல்லாரையும் நீங்கள் பார்த்து விட்டு உடனடியாக கலந்து கிடைப்பிடுவோம் சென்னையிலே இந்த ஆண்டு பெரிய அளவுக்கு சேதம் இல்லை ஏன்னா மழை பொழிவை குறைவுதான் நூத்தி இருபது எமௌண்டா பேசிருக்கா இருந்தும் சென்னையில வழக்கமாக இருக்கக்கூடிய பகுதியில் எங்கே எல்லாம் மக்கள் தாழ்வான பகுதியில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு சேதாரம் இருக்கு அதனால் நம்முடைய தொண்டர்களுக்கு என்னுடைய அம்மான வேண்டுகோள் கொஞ்சம் கவனமாக

நம்முடைய தலைவர்களுக்கான தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு வாரம் நம்முடைய மண்டல் தலைவர்களுக்கான தேர்தல் நம்முடைய மாவட்ட தலைவர்களுக்கான தேர்தல் நடக்க இருக்கிறது அதன் பிறகு அகில இந்திய தலைவர் வரைக்கும் வரிசையா அந்த ப்ராசஸ் அதனால இந்த மாதமும் கூட அனைவருக்கு அதிக நேரம் நாம் கொடுக்க வேண்டி இருக்கிறது அதற்கு ஒரு பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நிறைய புதிய அதாவது கட்சி உறுப்பினர்கள் நான் பொறுப்பில் வர்றேன் நேரம் கொடுக்கறேன் நான் நான் தலைவராக வருவதற்கு ஆசைப்படுகிறேன் நானும் இந்த கட்சியில் உழைக்க வேண்டும் என்று இத்தனை காலமாக உறுப்பினராக இருந்தவர் இன்னைக்கு பொழுதுக்கு வர்றீங்க அதற்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் அதே நேரத்தில் நீங்க வந்திருக்கக்கூடிய எல்லோரும் வேகமா நாங்க பார்த்தோம் எல்லோரையும் வேகமாக பார்த்து உங்களுடைய அன்பை நிச்சயமாக பெற்றுக் கொள்கின்றோம் அதே நேரத்தில் மிகச் சுருக்கமாக இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் வந்திருப்போம் என நண்பான வேண்டுகோள் கொஞ்சம் கடத்த பகுதி விழுப்புரம் பகுதியில் இருந்து யாராவது வந்திருந்தா கொஞ்சம் உடனே விழுப்புரம் கொடுத்து போவோம் புதுச்சேரியில் உதவி கடலூர் பகுதி பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் குடிச்சனை கடலூருக்கு அடுத்த ஒரு வார காலம் கீழே மக்கள் கிடைப்போம் மக்களுக்கு தேவையான பணிகளை செய்வோம் அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லோரும் இந்த நேரத்தில் என்னுடைய நிஜார்த்த தெரிவித்து அடுத்த நிகழ்வு நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தருவிச்சி பாம்பு கர்நாடகா மாநிலத்துடைய தலைவர் நளின்குமார் கட்டில் இவங்க அனைத்து தேர்தலை மேற்பார்வை செய்வதற்காக வந்திருக்கின்றார்கள் அந்த நிகழ்வும் ஐயாவும் மகாலில் ஒன்றரை மணி அங்க போக வேண்டிய தலைவர்கள் அங்க நம்ம சந்திப்போம் இங்க வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் நம்ம நினைக்குவாங்க நிச்சயமா உங்களை சந்தித்து விட்டு களத்துல கொஞ்சம் கவனம் கொடுங்கன்னா வேகமா இருக்கணும் நாம காரணம் நேரம் அதிகம் இல்லை

முழுமையாகனதா கட்சி நீதிமன்றம் அதை வந்து நீதிமன்றத்துக்கு எல்லா உரிமையும் இருக்கு காவல்துறையினுடைய சார்ஜ் ஷீட்டை வச்சு தீர்ப்பு எடுத்திருக்கிறாங்க அதனால் நிச்சயமாக நாங்கள் மேல்முறையீட்டுக்கு செல்வோம் அதில் நிச்சயமாக மாறிவிட்ட ஒரு நீதி அவர் கிடைக்கும்